ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகாபெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அதிசயங்களை, இந்த மண்ணில் மறைக்கப்பட்ட சில உண்மைகளை, இதுவரை யாரும் பேசாத செய்திகளை உங்களோடு சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் மாட்டு வண்டி போக முடியாத இடத்திற்கு கூட தன்னுடைய பாட்டு வண்டியால் பயணப்பட்டவர் கவியரசு Kannadasan. மாட்டு வண்டி போகாத இடத்திற்கு கூட தன்னுடைய பாட்டு வண்டியால் பயணப்பட்ட கவியரசு Kannadasan ஐ காப்பாற்றியவர் இந்த கருணைக்கடல் கருணாமூர்த்தி. ஆம் அன்பர்களே, ஒரு நண்பகல் வேளை திரையுலகத்தினுடைய ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய சாண்டோ சின்னப்பா தேவரும் கவியரசு Kannadasan உம் ஒரு சேர ஒரு காரில் பயணிக்கிறார்கள். கார் காஞ்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு திரைப்படத்தினுடைய கதைவசனம் பாடல்கள் குறித்து இருவருக்கும் வாதம் விவாதமாக தொடங்கி அப்படியே பின்னி மிளிர்ந்து கொண்டே போகிறது. போகின்ற வகையில் கார் நிலை தடுமாறி தலை குப்புற கவிழ்கிறது. சாண்டோ சின்னப்பா தேவருக்கு சிறு சிறு காயங்களுடன் வெளிவருகின்றார். Kannadasan உக்கு உடல் முழுக்க காயம், பலத்த காயம். சென்னையின் ஒரு புகழ்வாய்ந்த மருத்துவமனையில் வடபழனி பகுதியில் சேர்க்கப்படுகின்றார். சின்னப்பா தேவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. திக்கற்றவர்களுக்கும் திசையற்றவர்களுக்கும் கடவுளே துணை என்பது போல அவருக்கு எதுவுமே காஞ்சி ஸ்ரீமடத்து மகா பெரியவர்தான். மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. தன்னுடைய முதல் உதவிகளை முடித்து கொண்டு நேரடியாக பெரியவர் இருக்கக்கூடிய ஸ்ரீமடத்திற்கு செல்கின்றார். நடந்ததை பெரியவருடன் கண்ணீர் மல்க சொல்கின்றார். பெரியவர் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு தன் திருக்கரத்தால் சில விபூதிகளை எடுத்து சில மந்திரங்களை சொல்லி ஒரு பேப்பரில் அப்படி கொடுத்து, இதை கொண்டு போய் Kannadasan நெத்தியில் இட்டு வாயில் ரெண்டு போட்டு மித்தத்தை மடித்து தலகணிக்கில் வச்சிரு. இந்த விபூதியை Kannadasan நெத்தியில் இட்டு வாயில் போட்டு மிச்சத்தை மடித்து தலகாணி கீழே வச்சிரு. சின்னப்பா தேவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், Kannadasan நாத்திகத்தினுடைய உச்சத்தில் இருந்தவர்.
மடங்களை கிண்டல் கேலி செய்தவர், மடாதிபதிகளையெல்லாம் தலைகுப்புற போட்டவர். ஆனால் சாண்டோ சின்னப்பா தேவருக்கு ஒன்றும் புரியல. பெரியவா சொன்ன ஒத்த வார்த்தை, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்குமா, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்குமா, போய் தைரியமாக செய்யி. Kannadasan உடைய கொள்ளு தாத்தா இருக்கார்ல, அவர் தான் வரதராஜ பெருமாளுக்கு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கைங்கரியம் செய்தவர். இவ்வளவு ஏன், Kannadasan உடைய தாத்தா இருக்கார் பார், அவர் தான் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் திருப்பணிக்கு தன்னையை கரைச்சிக்கிட்டவர். அதை விடு, நம்முடைய எல்லாருக்கும் புவனத்தை ஆடக்கூடிய புவனேஸ்வரியாக, இந்த அகிலத்தை ரட்சிக்கக்கூடிய காமாட்சியாக இருக்கக்கூடிய காமாட்சி கோயில் திருப்பணிக்கு கைங்கரியத்துக்கு மேலே கைங்கரியம் செய்தவர் Kannadasan உடைய தோப்பனார். அப்ப அந்த மரபுல வந்த இவரா இப்படி மாறி செயல்பட போறார், நீ கொண்டு போய் கொடு, மற்றதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு போயிட்டார். சின்னப்பா தேவர் இரவு வந்து திருநீரை பூசினார். மிச்சத்தை மடித்து கீழே வச்சுட்டு அவர் வாயில் ரெண்டு போட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். Kannadasan உக்கு நல்ல உறக்கம், என்னது நடந்ததுன்னு தெரியல. அவருக்கு காலைல எந்திரிச்சோன்னே உங்களுக்கு தெரியும், சில்க்கு ஜிப்பா மாதிரி சட்டை, நல்ல ஒரு பொலிவோடு இருக்கணும். அப்படி கண்ணாடியை தூக்கி நர்ஸுகிட்ட கேட்டு அப்படி வாங்கி பார்க்குறார். நெத்தியில் விபூதி கரா முறான்னு கத்துறாராம். சாண்டோ சின்னப்பா தேவர் ஃப்ளாஸ்கில் காஃபியோடு வந்தவர், கொஞ்சம் பொறு, நேற்றுக்கு ஸ்ரீமடத்துக்கு போயிருந்தேன், பெரியவாளை சேவிச்சேன், நடந்தது எல்லாத்தையும் சொன்னேன், அவர் தான் சொல்லி இந்த விபூதியை கொடுத்து உனக்கு இட்டு விட சொன்னார். அவர் சொன்ன உடனே மடை திறந்த வெள்ளை மாதிரி கண்ணீரில் அப்படியே பொல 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 பொலன்னு ஆற்று நீர் ஊற்று பெருக்கெடுத்தது போல கொட்டுது. என்னன்னு கேட்டா, அட 10 தினங்களுக்கு முன்பு தான் காஞ்சிபுரத்தில் ஒரு முச்சந்தி கூட்டத்தில் மடாதிபதிகள் எல்லாம் கிண்டல் கேலி பேசினேன், மடத்தை எல்லாம் தாறுமாறாக பேசினேன்னார். நீ உன் வேலையை பார்த்துருக்க, பெரியவர் அவர் வேலையை பார்த்துருக்கார், நீ பரிபூர்ணமாக குணமாயிடுவ சில நாட்கள்ல என்னொன்னு. சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கின்றேன் நண்பர்களே, Kannadasan பூரண குணமடைந்து இல்லம் தெரியவில்லை, இல்லத்திற்கு நேராக செல்லவில்லை. நேராக மருத்துவமனையிலிருந்து காரை எடுத்துக்கொண்டு காவி உடையின் கற்பூர தீபமாய் 68வது பீடாதிபதியாய் இந்த மண்ணையும் மக்களையும் காத்த பெரியவரை போய் பார்த்து நெடுஞ்சாங்கடையா விழுந்து தார தாரையா அழுத போதே, எல்லாம் நல்லது நடக்கும், தர்மத்தை பற்றி தர்ம பிரச்சாரம் பண்ணு, சமயத்தினுடைய மேன்மையை சொல்லு, உன் எழுத்தாணி கொண்டு இனி நம்முடைய தர்மத்தின் பெருமைகளை பேசணும்னு அவர் மனதில் அன்றைக்கு தோன்றியது தான் அர்த்தமுள்ள இந்து மதம். அதற்கு வித்தும் வேரும் நீரும் ஊற்றியவர் காஞ்சி பெரியவர். அவரை பார்த்த மாத்திரத்தில் Kannadasan எழுதிய வரியை அப்படியே பதிவு செய்கிறேன். பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை, பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அடம்பும் தீர்த்த பெருக்கு காஞ்சி பெரியவர்.
திருவாசகத்தின் உட்கருத்துன்னு எழுதினார். இதை படிக்கும்போதும் கேட்கும் போதும் நம்மளும் உடனே பெரியவர் திருவடியை தொடணும்னு தோணுதில்லை. அதுதான் காவி உடை கற்பூர தீபத்தின் அதிசயம். மீண்டும் இது போன்ற வெளியில் தெரியாத செய்திகளோடு நாளை சந்திப்போம் உங்கள் தரிசனம் டிஜிட்டலில்.